இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆதிதிராவிட மாணவர்கள் போல் மீனவ சமுதாய மாணவர்களுக்கும் இலவச கல்வி - முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதிய மருத்துவ தொழில்நுட்பங்களை கொண்டு மருத்துவ வசதியை அதிகரிக்க வேண்டும். புதுச்சேரியில் நடைபெற்ற மருத்துவமனை திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. அமைச்சர் பொன்முடியின் பேச்சுக்கு கண்டனம். அமைச்சரின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து இந்து முன்னணியினர் போராட்டம். புதுச்சேரியில் மீனவ சமுதாய மாணவர்களுக்கு விரைவில் இலவச கல்வி நிதி தரும் பணிகளை அரசு துவங்கியுள்ளதாக பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்ட பணிகள் தொடக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்ட பணிகள் தொடக்க விழா, புதுச்சேரி மீனவ பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளுக்கு ஆணை வழங்கும் விழா லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மத்திய மீன்வளத்துறை இணை அமைச்சர் ஜார்ஜ் குரியன் பல்வேறு திட்டங்களை காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன், MP Selva Ganapathi, சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமான மீனவர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் ஜார்ஜ் குரியன், மீனவர்களின் பாதுகாப்பிற்காக பதிவு பெற்ற விசை படகுகளில் இலவச டிரான்ஸ்பார்மர்கள் நாடு முழுவதும் 1 லட்சமும் புதுச்சேரி மீனவர்களுக்கு 3023 டிரான்ஸ்பார்மர்களும் தரவுள்ளோம். இதன் மூலம் எல்லை தாண்டி மீன்பிடித்தால் தகவல் கிடைக்கும். பிரதம மந்திரியின் மீன்வள திட்டத்தில் புதுச்சேரிக்கு 428 கோடி ரூபாய் திட்டங்கள் நடக்கிறது. அதில் மத்திய அரசு 378 கோடி ரூபாய் அளிக்கிறது. பிரதமர் மோடி பொறுப்பேற்ற பிறகு 3700 மீனவர்கள் இலங்கையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, ஆதிதிராவிட மாணவர்களுக்கு முழு கல்வி நிதி உதவி வழங்கப்படுகிறது. இதேபோல மீனவ மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்கள். இந்த கோரிக்கைகளையும் ஏற்று மீனவ மாணவர்கள் முழு கல்வி உதவித்தொகை பெற பணிகளை தொடங்கியுள்ளோம். மத்திய அரசு உதவி இருந்தால்தான் நாம் வளர்ச்சி அடைய முடியும். இதனால் மத்திய அரசு நிதியும் உதவியும் அவசியம். யூனியன் பிரதேசமான புதுச்சேரியின் அனைத்து துறைகளும் இதற்கு விரைந்து செயல்பட வேண்டும் என தெரிவித்தார்.
புதிய மருத்துவ தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து மருத்துவ வசதியை மக்களுக்கு வழங்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரியில் மருத்துவ பூங்காவை கொண்டு வர வேண்டும் என தனியார் மருத்துவமனை வேந்தர் முதலமைச்சருக்கு கோரிக்கை வைத்தார். புதுச்சேரி கிருமாம்பாக்கத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை திறப்பு விழா நடைபெற்றது. விநாயகா மிஷன்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் கணேசன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மருத்துவமனையை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இந்த மருத்துவக் கல்லூரியின் கட்டிடம் அமைப்பாக இல்லாவிட்டாலும் மருத்துவ படிப்பும் மருத்துவ சிகிச்சையும் இங்கு நன்றாகவே இருக்கிறது. இங்கு பிளாஸ்டிக் சர்ஜரிகள் சிறப்பாக செய்கின்றனர். எனது கோரிக்கையை ஏற்று தற்பொழுது நல்ல அமைப்புடன் கூடிய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக கட்டியுள்ளனர். புதிய தொழில்நுட்பங்கள் மருத்துவத்தில் உள்ளது. அந்த தொழில்நுட்பங்கள் இங்கு கொண்டு வந்து புதிய விதமான மருத்துவ வசதியை கொடுக்க வேண்டும். எங்களது அரசு உங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்கும் என பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விநாயகா மிஷன் பல்கலைக்கழக வேந்தர் கணேசன், புதுச்சேரியில் அனைத்து மருத்துவமனைகளையும் ஒன்றிணைத்து மருத்துவ பூங்காவை உருவாக்க வேண்டும் என்றும், அப்படி உருவாகும் போது அதற்கான சாலை வசதிகள், விமான போக்குவரத்து உள்ளிட்ட போக்குவரத்து வசதிகளை அரசு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார். அமைச்சர் பொன்முடியின் சர்ச்சை பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காரைக்காலில் இந்து முன்னணி கண்டன ஆர்ப்பாட்டம். அமைச்சர் பொன்முடியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்ததால் பரபரப்பு. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் பொன்முடி, இந்து மதம் குறித்தும் பெண்கள் குறித்தும் அவதூறாக பேசியதாக திமுக தலைவர் ஸ்டாலின் அவரது திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கினார். தனது பேச்சுக்கு அமைச்சர் பொன்முடியும் வருத்தம் தெரிவித்து இருந்தார். இந்த நிலையில் அமைச்சரின் சர்ச்சை பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தும் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட தலைவர் கணேஷ்குமார் தலைமையிலும் நகர தலைவர் ராஜ்குமார் ஏற்பாட்டிலும் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராகவும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது பெண்கள் அமைச்சர் பொன்முடியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மின்துறை வரும் 5 ஆண்டுக்கான மின் கட்டண உயர்வு உத்தேச பட்டியலை மின் ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்துள்ளது. இதுகுறித்து மின்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுச்சேரி மின்துறை ஒவ்வொரு ஆண்டும் 2000 கோடி ரூபாய் அளவிற்கு மின்சாரம் கொள்முதல் செய்து மின் நுகர்வோருக்கு விநியோகம் செய்கிறது. கொள்முதலுக்கும் மின் விநியோகத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை சமன் செய்யும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டண உயர்வை மின் இணை ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்து மின் கட்டண உயர்வை அமல்படுத்தி வருகிறது.
அதன்படி இந்த நிதியாண்டு முதல் வரும் 2029-30 நிதியாண்டுக்கு வரையிலான 5 ஆண்டுக்கு உத்தேச மின் கட்டண உயர்வை மின் இணை ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்வதற்கான பட்டியலை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக மின் நுகர்வோர்களிடம் கருத்து கேட்பு நடத்தி மின் கட்டணத்தை உயர்த்த இருப்பது உறுதியாகியுள்ளது. இருப்பினும் 2025-26 ஆண்டு மின் கட்டண உயர்வு அமலாக்கப்படவில்லை. 5 ஆண்டு காலம் மின் கட்டண உயர்வு சம்பந்தமாக லபோர்த் வீதியில் உள்ள PMSS கருத்தரங்க கூட்டத்தில் 29ஆம் தேதி கருத்து கேட்பு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வக்பு வாரிய திருத்தச் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன பேரணி ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்தச் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட அம்பகரத்தூர் பகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பகரத்தூரில் ரயிலடியில் இருந்து முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சியினர் பேரணியாக வந்து அம்பகரத்தூர் தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேரணியின் போது மத்திய அரசுக்கு எதிராகவும் வக்பு வாரிய திருத்த சட்டத்தினை திரும்ப பெற வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த பேரணி ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சந்திரமோகன், மாவட்ட இளைஞரணி தலைவர் ரஞ்சித், மாவட்ட மகளிர் அணி தலைவி நிர்மலா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். BR Sun சார்பில் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் 134வது பிறந்தநாள் விழா, குடியரசு தின விழா, உலக மகளிர் தின விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதனையொட்டி ஜிப்மர் மருத்துவமனையின் உதவியுடன் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் கீழ் சாத்தமங்கலம் பேட் ஊர் இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு முதலியார்பேட்டை தொகுதியில் சமூக சேவகர் மனோகர் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி சமூக சேவகர் கருணா என்கிற மனோகரன் தலைமையில் தமிழ் புத்தாண்டு மற்றும் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மேலும் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1000 பெண்களுக்கு புடவைகள், மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் சமூக ஆர்வலர்கள் டாக்டர் சலீம் பாஷா, ஷகீல், பச்சைவாழியம்மன் மற்றும் கணபதி, சங்கர், ஐயப்பன், ரகுமான், கலியமூர்த்தி, ஜீவா, கர்ணா, பாஸ்கர், அருள், சரத் செந்தில், விக்ரமாதித்தன், சஞ்சய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் நிறுவனர் லட்சுமி நாராயணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அடுத்த பிச்சவீரன்பேட் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது.
இதில் புதுச்சேரி ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் சார்பில் அதன் நிறுவன தலைவர் லட்சுமி நாராயணன் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் விசா ஏழுமலை, பாலாஜி மற்றும் குமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் லட்சுமி நாராயணன் செய்திருந்தார். அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் கிளை சார்பில் வில்லியனூரில் தமிழ் முதல் தேதியை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் கிளை சார்பில் வில்லியனூர் பகுதியில் மாதந்தோறும் தமிழ் முதல் தேதி அன்னதான நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் சித்திரை முதல் நாளினை முன்னிட்டு ராக் கல்லூரியின் நிறுவனர் ஹரிதேவன் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் கிளை தலைவர் ஏகாம்பரம், செயலாளர் பாண்டுரங்கன், மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தட்டாஞ்சாவடி தொகுதியில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தட்டாஞ்சாவடி தொகுதி தலைவர் கவிதா அன்பரசன் தலைமையில் டாக்டர் அம்பேத்கர் 134வது பிறந்தநாள் நிகழ்ச்சி மிக சிறப்பாக மலர் தூவி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், முன்னாள் மாவட்ட தலைவர் தண்டபாணி, மூத்த நிர்வாகி உமாபதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொகுதியின் பொதுச் செயலாளர் அண்ணாதுரை, ரமாபாபு, துணைத் தலைவர்கள் மேகநாதன், யுவராஜன், தேவராஜ், செயலாளர் முருகவேல், செயற்குழு உறுப்பினர்கள் கீதா, நூர்ஜகான், திரு வேலாயுதம், ரகுபதி, பால் பீட்டர், விஜய், தொகுதி நிர்வாகிகள் மற்றும் தொகுதி பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட PS பாளையம் பகுதியில் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பாஜக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட PS பாளையம் பகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழிகாட்டுதலின்படி மண்ணாடிப்பட்டு தொகுதி தலைவர் அனுசுவை தலைமையில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழா சிறப்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் திருக்கனூர் பகுதியிலிருந்து பாஜகவினர் ஏராளமானோர் வாகன பேரணியில் ஈடுபட்டு PS பாளையம் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து PS பாளையம் பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்ட சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு 100க்கும் மேற்பட்டவருக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மேலும் டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மண்டல பொறுப்பாளர் TSA Kannan, மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி, மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம், மாவட்ட துணை செயலாளர் ஜெயக்குமார், பட்டியல் அணி தலைவர் ராஜாமணி, மாவட்ட துணைத் தலைவர் பாஸ்கர், வர்த்தக பிரிவு தலைவர் ஏழுமலை, மாவட்ட மண்ணாடிப்பட்டு தொகுதி பொதுச் செயலாளர் பாபு, சந்தோஷ், கிளை தலைவர் ஸ்ரீனிவாசன், வெங்கடபதி, தொகுதி பொருளாளர் யுவராஜ், செந்தில் சுகுமார், தலைவர் முருகதாஸ், முன்னாள் பட்டியல் அணி தலைவர் தேவேந்திரன், மகளிர் அணி தலைவி விசாலாட்சி, சரோஜினி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆதிதிராவிட மாணவர்கள் போல் மீனவ சமுதாய மாணவர்களுக்கும் இலவச கல்வி - முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதிய மருத்துவ தொழில்நுட்பங்களை கொண்டு மருத்துவ வசதியை அதிகரிக்க வேண்டும். புதுச்சேரியில் நடைபெற்ற மருத்துவமனை திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. அமைச்சர் பொன்முடியின் பேச்சுக்கு கண்டனம். அமைச்சரின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து இந்து முன்னணியினர் போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.